ராஜ்குமார், இன்னைக்கு வந்து Sengkottaiyan அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. தன்னுடைய வருத்தத்தை ரொம்ப பகிரங்கமா தெரிவிச்சிருக்கிறாரு அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அதிமுகவில இருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறாரு. முன்னாடி சந்தோஷம்னு சொன்னவர் இப்ப எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்குது, என்னுடைய வாழ்நாள்ல இது ஒரு துயரமான ஒரு சம்பவம் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் தன்னுடைய வருத்தத்தை முன்வைக்கிறாரு Sengkottaiyan அவர்கள். சரி, பாஜக தான் தனக்கு பின்னாடி இருந்தது, பாஜக தான் என்னை இப்படி செயல்படுத்த வச்சாங்க அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிறாரு.
ம்.
இது அரசியல்ல மிகவும் பேசும் பொருளாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து திமுகவினுடைய நிர்வாகிகளும் சரி, திமுகவினுடைய அரசியல் விமர்சகர்களும் Sengkottaiyan அவர்கள் இப்படி செயல்படுறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு, அதிமுகவை பிரிக்கிற வேலையை பாஜக தான் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் முன் வச்சுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ Sengkottaiyan அவர்களும் அதை ஓப்பனா சொல்லிட்டாரு.
ம்.
சரி, இப்போ அதிமுகவில இருந்தும் நீக்கப்பட்டுட்டாரு, பாஜக பின்னாடிதான் பாஜக தான் என்னை இப்படி செயல்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரியும் அவருமே ஓப்பனா சொல்லிட்டாரு. சரி, பாஜக என்ன செய்ய போறாங்கன்னு பார்த்தா பாஜக இல்ல இல்ல இவர் பின்னாடி திமுக இருக்கு அப்படின்ற மாதிரி Nainar Nagendran சொல்றாரு. இதுக்கப்புறம் Sengkottaiyan அவர்களுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு இன்றைய நிகழ்வு படி.
ம். ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது Sengkottaiyan வந்து அதிருப்தியில இருக்கேன், அதாவது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு குரு பூஜா அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாளே சொல்லிட்டாரு. ஏன்னா குரு பூஜா அன்னைக்கு மைக்கு நீட்டின உடனே நான் அப்படி சொன்னேன், அதுக்கு அடுத்த நாள் இதெல்லாமே சொன்னேனே, அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் கேட்டாரு.
ஆமா,
உண்மையிலே அதிமுக இருந்து Sengkottaiyan நீக்கப்படுறது அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் எதிர்பார்த்திருப்பாரு அப்படின்னு கேட்டா இல்லதான். ஆனா என்னன்னா அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு வெளியான கருத்து வந்து பாஜக இதுக்கு பின்னாடி இருந்தது அப்படின்னு அவர் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு. ஏன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி அவர் ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அவர் Amit Shah போய் பார்த்துட்டு வர்றாரு. ஏன்னா Amit Shah அவர்கள் வந்து Sengkottaiyan அதாவது இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கு அப்புறமாக Sengkottaiyan வந்து அந்த பொறுப்புகள் எல்லாம் தான் நீக்கப்படுறாரு. அதுக்கப்புறமாக Amit Shah அவரை கூப்பிட்டு சந்திப்பாரா? ஏன்னா ஒரு கூட்டணி கட்சியிலிருந்து இந்த மாதிரி ஒரு பொறுப்புகள்லாம் நீக்கப்பட்ட ஒரு நபர் வந்து நம்மளை சந்திக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் மீறி தான் Sengkottaiyan போயிட்டு Amit Shah வை பார்த்தாரு. அதுக்கு முன்னாடி அதிருப்தியில் இருக்கும்போது Nirmala Sitharaman Amit Shah வையும் போய் பார்த்துட்டு வந்தாரு Sengkottaiyan அவர்கள். இதே இன்னைக்கும் அதே தான் சொல்றாரு, பாஜக தான் அழைச்சது, நான் போய் பார்த்தேன் அப்படின்றாரு. ஸோ இது பாஜகவோட பிளானா தான் தெரியுது. ஆனா இன்னைக்கு Nainar Nagendran சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தா பாஜக வந்து Sengkottaiyan ஐ கைவிட்டுருச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்க்கும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனும் கிட்டத்தட்ட Annamalai அவர்கள் டிடிவி தினகரனுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இவர் கைக்கு வரும், அதை நம்ம பார்க்க தான் போறோம், அதிமுக என்ற கட்சியே இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் என்ன இருக்காங்க, கிட்டத்தட்ட பாஜகவுக்கு அவங்களால ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். பாஜக லிட்டரலி எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில இருக்கு. ஏன்னா Edappadi Palaniswami முழுசா அதிமுக அப்படிங்கிற கட்சியை கையில் வச்சிருக்காரு. அவரை மீறி அதிமுக எதுவும் செய்ய முடியல. சரி, Sengkottaiyan அப்படிங்கிற ஒரு சீனியர் பர்சன் வந்து குரல் கொடுத்தா அதுக்கப்புறம் ஒவ்வொரு எதிர்ப்பா கிளம்பும் அப்படின்னு பாஜக எதிர்பார்த்திருக்கலாம், யாருக்கும் தெரியாது உண்மை. ஆனா அப்படி எதிர்பார்த்த பாஜக வந்து Sengkottaiyan உக்கு அப்புறம் பெருசா எந்த தலைவர்களும் அவருக்கு பின்னாடி அணிவகுக்கல, எந்தவித எதிர்ப்பும் எடப்பாடி பழனிசாமிக்கு வரல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அந்த பாஜகவோட அந்த பிளான் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். Sengkottaiyan உம் இப்ப அடுத்த ஓபிஎஸ் தான், லிட்டரலி எல்லாருமே சொல்லிட்டாங்க. பாஜகவை நம்பி ஓபிஎஸ் போனாரு, இப்ப வந்து எந்த நிலைமையில நிக்கிறாரோ அதே மாதிரிதான் இப்ப Sengkottaiyan உம் பாஜக நம்பி போனார், இப்ப பாஜக கைவிட்டுருச்சு, ஓபிஎஸ் கதி தான் அவருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இதுக்கப்புறம் அவருடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. Sengkottaiyan, TTV Dhinakaran மற்றும் ஓபிஎஸ் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரே அணியில கண்டெஸ்ட் பண்ணார் 2026 தேர்தல். மேபி விஜயோட அணிக்கு கூட போகலாம் அப்படிங்கிறதான் இதுல சொல்லப்படுது. மேபி இவங்க வந்து எந்த அளவுக்கு அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை கெடுக்கிறாங்களோ, அதிமுக தோல்வி அடையுதோ, அப்பதான் இவங்களோட சிக்னிஃபிகன்ஸ் வந்து அதிமுக 2026 தேர்தலுக்கு அப்புறம் தெரிய வரும். மேபி அதுக்கப்புறம் ஒரு போர்க்குழல் வந்து எழும்பலாம் அப்படின்னு இவங்க 3 பேர் எதிர்பார்க்கறாங்க. அது இந்த தேர்தல் வரலும் நடக்க போறதில்ல, மேபி அதுக்கப்புறம் நடக்கலாம் அப்படின்னு இவங்க காத்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா தேர்தலுக்கு முன்னாடி ரஜினி சொன்ன மாதிரி இந்த அதிசயம் அற்புதம் ஏதாவது நடந்து இவங்களெல்லாம் தேர்தலுக்குள்ள அதிமுக இணைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனா அதுக்கு கண்டிப்பா கண்ணு கெட்டின தூரம் வரலும் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ம்.
அதே மாதிரி Sengkottaiyan அவர்கள் இன்னைக்கு சொல்லும் போதே Edappadi Palaniswami அவர்கள் வந்து சசிகலா அவர்களை வந்து அவமதிச்சாரு, அவமரியாதையாக பேசினாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
தன்னை வளர்த்து விட்டவர்களே வந்து நீங்க இப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நானும் கூட கடிந்துரைஞ்சிருந்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து இன்றைக்கே அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு.
ம்.
இப்போ சசிகலா அவர்கள், Sengkottaiyan அவர்கள் இப்ப எல்லாருமே வந்து அதிமுகவுல இல்ல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் Edappadi Palaniswami அவர்கள் தான் கட்சியை எப்படியோ ஓன் பண்ணி வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் எப்படி இப்போ Sengkottaiyan அவர்களுக்கு பின்னாடி பாஜக தான் இருந்தது அப்படின்ற மாதிரி இப்போ அவர் ஓப்பனா கன்ஃபஸ் பண்றதுக்கு முன்னாடி பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதோ, திமுகவினரும் சரி Edappadi Palaniswami அவர்கள் சொல்லல அப்படின்னாலுமே பல எதிர்கட்சியினர் வந்து Sengkottaiyan அவர்களை இயக்குறது வந்து பாஜக தான்.
ம்.
ஏன்னா அவர் ஏன் வந்து Amit Shah வை சந்திக்கணும், அவர் ஏன் வந்து Nirmala Sitharaman அவர்களை சந்திக்கணும், ஒரு சந்திப்புக்கு பின்னாடி இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி முன்னாடி இருந்தே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப Edappadi Palaniswami அவர்களையுமே வந்து சொல்றாங்க, பாஜக தான் பின்னாடி இருக்குது Edappadi Palaniswami அவர்களுக்கு பின்னாடியும். அவர் வந்து ஓப்பனா கட்சியினுடைய கூட்டணியை கூட அறிவிக்க முடியல. Amit Shah அவர்கள் வந்து மேடையில வந்து Edappadi Palaniswami அவர்கள் சும்மா தான் இருந்தாரே தவிர அவரால் வந்து ஓப்பனா பேசக்கூட முடியல.
ம்.
சோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும்.
ம்.
பாஜக தான் ஒட்டுமொத்தமாக அதிமுகவை கையில வச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து எடப்பாடி விமர்சிக்கிறவங்கன்னா சொல்லலாம், அதாவது அடிமையா தான் எடப்பாடி அவர்கள் இருக்காங்க. ஆனா இன்னும் கூட அந்த கூட்டணி விவகாரத்திலும் சரி, அந்த கட்சியில சேர்த்துக்கிற விவகாரத்திலும் சரி, Edappadi Palaniswami இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதை தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் இருந்தாலுமே Sengkottaiyan அவர்களை நான் நீக்கிறேன் அப்படின்றத வந்து அவர் வந்து உறுதியா முடிவெடுத்திருக்கிறாரு, நீக்கி இருக்கிறாரு.
பிளஸ் ம். ம்.
இப்பவும் திருப்பி அவரை உள்ள கொண்டு வரணும், இல்ல கட்சியில அதிமுகவுல இணைக்கணும் அப்படின்னா அது Edappadi Palaniswami அவர்களினுடைய முடிவாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்ப Edappadi Palaniswami அவர்கள் கிட்டதான் பவர் இருக்கு அப்படின்றது இது மூலமா தெரியுதுன்னு கூட சொல்லலாம்.
இப்ப என்னன்னா Edappadi Palaniswami வந்து பாஜக மேல கோபம் அடைவாரா இல்லையா அப்படிங்கறதான் கேள்வி. ஏன்னா Sengkottaiyan வந்து ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து Sengkottaiyan வச்சு இப்ப பண்ணதாக Sengkottaiyan ஓப்பனா இப்ப சொல்லிட்டாரு. அப்படின்னும் போது ஒரு கூட்டணி கட்சியா இருக்கும்போது நீங்க எப்படி எனக்கு பண்ணலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக மேல கோபம் வருமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
கோவம் வரலாம்.
சப்போஸ் அப்படி ரியாக்ட் பண்ணுவாரா Edappadi Palaniswami, இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
பிளஸ் இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட Sengkottaiyan கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. Edappadi Palaniswami முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாங்க, TTV Dhinakaran வந்து அந்த கூட்டணி ஒத்துக்க மாட்டாரு, அவர் கீழே வரமாட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் போது தான் Sengkottaiyan சொல்றாரு, இதெல்லாம் எப்படிங்க எல்லாரும் கூடி பேசி ஒன்னா பேசினாதான் ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு. ஸோ Sengkottaiyan ஓட ஸ்டாண்ட் வேற மாதிரி இருக்கு, டிடிவி தினகரனோட ஸ்டாண்ட் வேற மாதிரி இருக்கு. Sengkottaiyan எல்லாரும் கூடி பேசி அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு ஒரே ஸ்டாண்டா தான் இருக்காரு.
டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு.
அப்படிதான். ஆனா TTV Dhinakaran வந்து ஆன்டி எடப்பாடி பழனிசாமியா இருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னா நான் ஒத்துக்க மாட்டேன், நான் இறங்கி வேலை செய்ய மாட்டேன், வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் வெளியே நிற்கிறாரு. ஸோ டிடிவி தினகரனும் Sengkottaiyan உம் கூட ஒரு இடத்துல மாறுபடுறாங்க. அவங்க எல்லாம் முடிவு எடுக்க போறாங்க. Sengkottaiyan வந்து ஒரு மாதிரி டைல்யூட் பண்றாரு. டைல்யூட்னா ஒன்றளவுக்கு எல்லாருமே ஒன்றிணைஞ்சு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. TTV Dhinakaran மொத்தமா எடப்பாடி பழனிசாமியை ஒத்துக்க மாட்டாரு. ஸோ இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில பயணிப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட் ஆகுது. பிளஸ் அப்படியே பயணிச்சா கூட கிட்டத்தட்ட ஆன்டி BJP க்கு ரெண்டு பேருமே வந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா Nainar Nagendran வந்து ரீசெண்டாக TTV Dhinakaran விமர்சிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் Nainar Nagendran வந்து நீங்கெல்லாம் நம்மளாம் ஒன்றா தான் இருந்தோம், நானே உங்களுக்கு ஜூனியர் தான்ற லெவலுக்கு பேசலாம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அது சால்வ் ஆச்சு. ஆனா இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட டிடிவி தினகரனோ இல்ல ஓபிஎஸ் அவர்களோ இல்ல Sengkottaiyan ஓ எல்லாருமே பாஜக வந்து நம்மளை கைவிட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஆன்டி BJP யா இல்ல திமுக அந்த என்டிஏ அலைன்ஸ்க்கு எதிராக தான் இப்ப செயல்படுவாங்க அப்படிங்கிறத தோணுது. 2026 என்ன ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். சசிகலா என்ன மூவ் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா டிடிவியும் சசிகலாவும் கூட ஒன்றிணைய மாட்டாங்க, ரெண்டு பேரும் பேசிக்க கூட மாட்டாங்க. அதாவது பொது வெளியில சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட 4 முனை போட்டி இந்த ம்
இப்போ Sengkottaiyan அவர்களையும் சேர்த்து பாஜகவால் கைவிடப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா லிஸ்ட் வந்து பெருசாகிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவி அவர்களா இருக்கட்டும், இப்போ இவர்களும் Sengkottaiyan அவர்களுமே என் பின்னாடி பாஜக தான் இருந்துன்னு சொல்லி இப்போ தன்னுடைய நிலை என்ன வருத்தத்துல இருக்கேன் அப்படின்றதையும் ஓப்பனா சொல்றாரு.
ம் ம் ம்
அப்போ அவர் வந்து இவங்களுடைய அரசியல் என்ன ஆகும், ஏற்கனவே ஓபிஎஸ் அரசியல் என்ன ஆக போகுது அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. இப்போ அடுத்ததாக Sengkottaiyan அவர்களும் வந்து அதுல சேர்ந்திருக்கிறாரு. இப்போ Edappadi Palaniswami அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வைக்கிறது தான் அப்படின்ற மாதிரி அவர் திட்டவட்டமா இருக்கிறாரு. கட்சியில இவங்க யாரையுமே இணைக்க போறது இல்லை, கட்சியினுடைய துரோகிகள் அப்படின்ற மாதிரி அவர் எல்லா நேரங்களையும் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. சோ இவர்களை அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்றது Edappadi Palaniswami அவர்கள் தலைமையில இருக்கிற வரைக்கும் அது சாத்தியமே இல்லை அப்படின்றதும் வந்து நீங்க சொன்ன மாதிரி அதுக்கான ப்ராபபிலிட்டியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
இப்போ 2026 தேர்தல் வரும்பொழுது திமுக ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க உள்கட்சி விவகாரமே வந்து அதிகப்படியா போய்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ பாஜக தான் இப்படி சொல்லுச்சுன்னு சொல்லி Sengkottaiyan அவர்கள் சொல்றாரு.
ம்
இப்போ கூட்டணியில எடப்பாடி பழனிசாமிக்கும் Nainar Nagendran அவர்கள் பாஜக கூட்டணிக்கும் ஏதாவது பேச்சுவார்த்தை வருமா, இல்ல என்ன ஆக போகுது, இல்ல இவர் சொன்னதுக்கு அப்புறமா அவங்க திமுகன்னு சொல்லி நகர்ந்து போனாலுமே அது கண்டிப்பா Edappadi Palaniswami அவர்கள் ஏத்துக்க போறாரா, இல்ல எப்படி நீங்க என்னோட கூட்டணியிலே இருந்துட்டு நீங்க எப்படி அவரை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக நீங்க கூப்பிட்டுருப்பீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பேசும் பொருளா மாறும்.
ம் ம்
சோ அப்போ உட்கட்சி விவகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுதே அதிமுகவுக்குள்ள இந்த பக்கம் கூட்டணியில பல விவகாரங்கள் இருக்கு. சோ இதெல்லாம் தாண்டி 2026 தேர்தல்ல திமுகவுக்கு டஃப் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல அதிமுக இருக்கிறாங்க.
ம்
ஆனா அது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
ஆமா, கடைசியா என்னன்னா எனக்கு தெரிஞ்சு Edappadi Palaniswami தமிழ்நாடு பாஜக மேல கோவப்பட மாட்டார். ஏன்னா Nainar Nagendran சொல்லிட்டாரு, எனக்கு அந்த விவகாரம் தெரியாது, அவர் யாரை போய் பார்த்தாரு யார்கிட்ட பேசினாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதை Nainar Nagendran வச்சு சால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். Edappadi Palaniswami பெருசா BJP கிட்ட ரியாக்ட் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு தான் he has everything to lose. ஏன்னா சிஎம் ஆகணும் அப்படின்னா Edappadi Palaniswami 2026 ஏதோ ஒரு கூட்டணி வைக்கணும், தவெக இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது பாஜக தான் அவருக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ். ஸோ கூட்டணி விவகாரத்துல அவர் எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டாரு, பெருசாவும் ரியாக்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். Sengkottaiyan விவகாரத்துல அப்படியே ரியாக்ட் பண்ணாலும் ஒரு சின்ன ஆஃப் ஸ்கிரீன்ல எல்லாமே பேசி முடிச்சிருவாங்க. மற்றபடி 4 முனை போட்டி தான் வரப்போகுது. விஜய் தலைமையில ஒன்று, சீமான் தலைமையில ஒன்று, திமுக கூட்டணி ஒன்று, என்டிஏ ஒன்று, இந்த 4 தான் முதலமைச்சர் வேட்பாளர் ரெடி தான். மேபி விஜய் மட்டும் TTV Dhinakaran இந்த அலைன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அதிருப்தியா இருக்கிறாங்க இல்லையா ஒரு 3-4 பேர், டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்யோ Sengkottaiyan யோ இவங்க எல்லாரையும் அரவணைச்சு அந்த கூட்டணியில் சேர்த்துக்குவாரா அப்படிங்கிறத விஜய் தான் டிசைட் பண்ணும். மற்றபடி இதுதான் அலைன்ஸா இருக்க போகுது அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன்.
2026 தேர்தல் களம் வந்து நாளுக்கு நாள் சூடுபிடிச்சு போயிட்டே இருக்கு. இன்னும் அடுத்ததா இன்னும் மும்மரமாக யாரும் வந்து தேர்தல் பணிகள்ல இறங்கல. ஸோ அதுவும் வர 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 நிறைய மாற்றங்கள் நிகழ்வதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ Edappadi Palaniswami அவர்கள் இப்போ Sengkottaiyan அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பேட்டியின் மூலமாக அவர் பாஜக தான் தன்னை வந்து இயக்குச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்றாரு. ஸோ இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.